நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
சாய்ந்து ஆபத்தாக நிற்கும் மின்கம்பம். கன்னியாகுமரி மாவட்டம் ஆசாரிப்பள்ளம் அடுத்த ராம்சார் குறியீடு பெற்ற வேம்பனூர் குளம் பகுதியில் சாலை ஓரமாக விவசாய வயல்கள் அருகில் உள்ள அதி உயர் மின்னழுத்த மின்கம்பம் சேதமடைந்து முழுவதுமாக சாய்ந்த நிலையில் அந்தரத்தில் தொங்கியது போல் கீழே விழும் அபாய நிலையில் உள்ளது. அடிக்கடி வாகனங்கள், பொதுமக்கள் என பரபரப்பாக காணப்படும் இந்த பகுதியில் மின்கம்பம் சரிந்து விழுந்தால் அருகில் உள்ள இரண்டு மூன்று மின்கம்பங்களும் சேர்ந்து சேதமடைய அதிக வாய்ப்பு உள்ளது. மேலும் உயிர் ஆபத்து ஏற்படும் சூழல் உருவாகி வருகிறது. சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள் மற்றும் மின்கம்பத்தின் அருகில் உள்ள வயல்களில் விவசாயம் செய்யும் விவசாயிகள் மிகவும் அச்சத்தில் உள்ளனர். மின்வாரிய அதிகாரிகள் உடனடியாக இந்த மின்கம்பத்தை மாற்றி புதிய மின்கம்பம் அமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் சகாயராஜன்.
பெரும் செல்வ விலையில் இருந்து ஆசாரிப்பள்ளம் செல்லக்கூடிய இந்த பகுதியில் தான் இந்த மின்கம்பம் சரிந்த நிலையில் இருக்குது. இதை மாற்றணும் அப்படின்னு நாங்கள் வந்து பல நாளாக வந்து மின்சார வாரியத்துக்கு கோரிக்கை வைத்து வாரோம். அவங்க வந்து எந்த நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல. இந்த மின்கம்பத்தில் வந்து உயர் மின் இணைப்பு போகுது. இந்த மின்கம்பம் ஒருவேளை சாய்ந்து விழுந்தா உயிரிழப்புகள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து மின்சார வாரியம் இந்த மின்கம்பத்தை மாற்றி புதிய மின்கம்பம் அமைக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறோம்.